சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய். ஊழல்வாதி தங்கவேலுவை சஸ்பெண்ட் செய். ஊழல்வாதி தங்கவேலுவை சஸ்பெண்ட் செய். பெரியார் பல்கலைக்கழகம் உங்க அப்பா வீட்டு சொத்தாப்பா? பெரியார் பல்கலைக்கழகத்தில் தனியார் கம்பெனி நடத்துகின்ற ஜெகநாதனை வெளியே போ. தங்க வேலுவை வெளியே போ. ஜெகநாதனை வெளியே போ. தங்க வேலுவை வெளியே போ. கொள்ளை அடிக்கும் தங்க வேலுவை, கொள்ளை அடிக்கும் ஜெகநாதனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறை கைது செய்.
கோரிக்கை என்னன்னா, உடனடியா துணைவேந்தர் மீது மிகப்பெரிய ஒரு கடுமையான நடவடிக்கை, அரசு உத்தரவை பின்பற்றாதற்காக ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இதுல ப்ரூவ் ஆயிருக்கு. அதன் மேல உடனடியா வழக்கு பதிஞ்சு அவரை கைது செய்யணுங்கிறது எங்களோட கோரிக்கை. துணைவேந்தரோட சேர்த்து தங்கவேலும் கூட்டா இருக்கிறதுனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அவரை வந்து நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாரு, சஸ்பெண்ட் பண்ண மறுக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இது மக்கள் பிரதிநிதிகளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அந்த அரசோட உத்தரவை பின்பற்ற மறுக்கிறாருன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. கோர்ட்டு நேற்று தெளிவா சொல்லியிருக்கு. இப்படி இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா இவர் நடவடிக்கை எடுக்க இதுங்களா அவருக்கான பணி நீட்டிப்பை கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியில இந்த நிர்வாகம் ஈடுபட்டு இருக்கு. இந்த நிர்வாகத்தை உடனடியா கலைச்சிட்டு அவரு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி தலைமையில ஒரு குழுவை வந்து இங்க நியமிச்சாதான் இங்கு புரையோடி இருக்கிற ஊழல்கள் எல்லாம் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்.